ஒரு சந்தோஷம் வரும். நான் கவிதை எப்பவுமே சொல்றது, கவிதைகளை பற்றி படிக்கும் போதும் எழுதுறவங்களும் சரி, நிறைய பேருக்கு சொல்லுங்க. கவிதை படிச்சுட்டு விட்டுறாதீங்க, எழுதிட்டு விட்டுறாதீங்க. நாலு பேர் காட்டுங்க, நாலு பேருக்கு புரியாது, அதில் ரெண்டு பேர் புரிஞ்சுப்பான் என்னைக்காவது. கவிதையை பரப்புங்க, எல்லாருக்கும் போய் சேரணும் கவிதை. கவிதை ஐக்கூ மட்டும் இல்லை, எல்லா கவிதைகளும் எதுக்கு போய் சேரணும்னா, கவிதையை படிச்சா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். கவிதை படிக்கிற அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மனசுல அவ்வளோ பெரிய சந்தோஷம் வரும் எனக்கு. ஸோ எல்லாருக்கும் அது மாதிரி தான் இருக்கும். எழுதுறவங்களுக்கு ஒரு சந்தோஷம், படிக்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இன்ஃபேக்ட் என்னோட மேரேஜ் வந்து லவ் மேரேஜ். நானும் என் ஒய்ஃபு கவிதை படிச்சு தான் லவ் பண்ணோம். அப்போ வந்து கண்ணீர் பூக்கள் அந்த காலத்தில், அதுதான் மூணு அது அப்புறம் வைரமுத்து. ஸோ கவிதையை காதலிச்சா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதான் என்னோட அனுபவம். இன்ன வரைக்கும் நான் சந்தோஷமா இருக்க காரணம் எல்லா சந்தர்ப்பத்தையும் ஒரு கவிதைகளை நினச்சிப்பேன். இப்போ டைரக்டர் லிங்குசாமின்னு சொல்லலாம், இல்லை கேப்டன் லிங்குசாமின்னு சொல்லலாம். இவர் மூலம் நிறைய கவிதைகள் படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கான ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிக்கிறேன். அதுதான் எல்லாருக்கும் சொல்றேன், நிறைய கவிதைகளை நிறைய பேருக்கு எடுத்து சொல்லுங்க. அதில் எங்களோட இந்த நாலு வருட இந்த கவிதை போட்டியை வந்து நிறைய பப்ளிக்கு எடுத்து சொன்னவங்க பர்வீன் சுல்தானா மேடம். அவங்க எவ்வளவோ இடத்துல அதை பற்றி பேசியிருக்காங்க. ரொம்ப thanks madam, நீங்கள் எடுத்துன்னு போனதுக்கு. இது மாதிரி ஒரு பாப்புலர் ஃபிகர் வந்து ஒரு கவிதையை பற்றி பேசும்போது அடுத்தடுத்த லெவலில் அது போய் சேரும். அண்ட் இதில் பல கவிதைகள் பட்டுன்னு இருக்கு. இப்போ நான் இதில் ஒன்று எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, ஆசிரியர் நான் ஒன்று சொல்கிறேன். சிலை வடிக்கிறான் சிற்பி, வரிசையில் கடவுள். அதிர்ச்சி ஆச்சு உண்மையே. சிலை வடிக்கிறான் சிற்பி உண்மை நான் சொல்லும்போது ஒரு அதிர்ச்சி. இதுமாதிரி பல விஷயங்கள் தெரிஞ்ச விஷயம்தான் எல்லாமே, எதுவுமே புரியாத விஷயம் தெரியாத விஷயம் இல்லை. அண்டு சில கவிதைகள் புரியாம இருக்கும், அது இந்த ஹைக்கூல வராது. ஹைக்கூல எல்லாம் புரியும். இந்த பத்து லைனுக்கு மேலே போனால் நிறைய விஷயம் புரியாம போகும். ஸோ அடுத்து இந்த கேப்டன்னு சொன்னேன். அது எதுக்கு சொன்னேன்னா, டைரக்டர் லிங்குசுவாமியே இருக்கட்டும் இப்போதைக்கு. அவர் வந்து அவர்களுக்கு பிடிச்ச உள்ள ஒரு மதிக்கிற ஒரு கவிஞருக்கு வேண்டி இவ்வளோ பெரிய விழாவை நாலு வருஷமா எடுத்து நடத்துறாரு. அது எனக்கும் ஒரு ஆசை, எனக்கு பிடிச்ச கவிஞர், எனக்கு பிடிச்ச மனிதர், அவர் மேல இது மாதிரி இதை விட பெரிய விழாவை எடுக்கணும்னு. அது எங்களோட கேப்டன் லிங்குசாமி அவர் பேர்ல நடத்தணும்னு ஆசை. அது எப்படி நடத்தணும்னா, இப்ப சென்னையில ஒரு விழா நடத்துறோம் நாலு வருஷமா. அது எல்லா மாவட்டத்திலையும் இந்த கவிதை எழுதுறவர் வந்து பேன் இது ஆதார் கார்டோட அனுப்பணும் அவங்க ஊர். ஸோ யார் எந்த ஊர்ல வின் பண்றாலோ அந்த ஊர்ல இந்த விழா வைக்கணும்.
இது என்னோட ஆசை. இது தமிழ்நாடு ஃபுல்லா போய் சேரணும். சின்ன சின்ன கிராமத்துக்குள்ளேயும் போய் உட்காந்து நம்ம ஒரு ரெண்டு நாள் உட்காந்து ஒரு விழாவை நடத்தினா நாலு பேர் அதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. என்னது கைக்கு என்ன ஒரு பரிசு கொடுக்குறாங்களாமே, பரிசுங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்ச வார்த்தை, ஃப்ரீ பரிசு, அதனால எல்லாம் புரியும். ஸோ பரிசு கொடுக்குறாங்களாமே அப்படிம்பாங்க. என்னோட கொஞ்சம் உள்ள வரும்போது பத்துல ஒருத்தர் வருவாங்க. அந்த ஒருத்தர் வந்தா போதும், ஒண்ணு பத்தாகும். கவிதை வந்து நிச்சயமா சொல்றேன், உங்களோட சந்தோஷத்துக்கு மட்டுமே, வேற எதுக்கும் இல்லை. எழுதுறவங்களுக்கு சந்தோஷம், படிக்கிறவங்களுக்கு சந்தோஷம். இதை அனுபவிக்கணும். இதை அனுபவிக்கிறதுக்கு நீங்க எல்லாருக்கும் போய் சொல்லுங்க. இன்னும் பல வருடங்கள் இது நடத்தணும்னு சார் ஐடியா வச்சிருக்காரு. இன்னும் சிறப்பாகவும் நடத்துவோம்னு நினைக்கிறேன். Thank you.